ஹலோ வியூவர்ஸ், எப்படி இருக்கீங்க? இது நம்ம சேனலில் ஒரு 15வது வீடியோ. இந்த வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து வீடு ரெனோவேஷன் பண்ணுறது ப்ளஸ் வந்து ஆல்ரெடி இருக்கிற பழைய பில்டிங்கை வந்து அப்படியே as it is maintain பண்ணுறது, அது எப்படி ப்ரிஃபர் பண்ணுறது, அது வந்து கஸ்டமருக்கு வந்து அதோட ப்ளஸ் என்ன, அப்படி மெயின்டைன் பண்ணுறதால கஸ்டமருக்கு என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கிது, அது எப்படி வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் இடமா அது மாறப்போகுது அப்படின்றத பற்றி இந்த வீடியோ போட போகிறோம். ஸோ இதோட ஹெட்டிங் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரசி அப்படியே ஏற்றுக்கொள், இடத்தை புதுப்பித்தல் அப்படின்னு ஹெட்டிங் கொடுத்துருக்கோம். இது ஏன் அப்படியே ஏற்றுக்கொள், அப்படியே ரசி அப்படியே ஏற்றுக்கொள் அப்படின்னு நம்ம ஏன் ஹெட்டிங் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, நிறைய விஷயங்கள் வந்து இயற்கை வந்து பார்த்திங்கன்னா இயற்கை.